சரி, கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலுமாக கர்த்தர் நம்மிடத்துல பேசுகிற வார்த்தை, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற நமக்கு, அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாகிய நமக்கு எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குதுன்றார். ஏதோ ஒரு விஷயம் சொல்லல, எல்லா காரியமுமே நன்மைக்கு ஏதுவாக தான் நமக்கு நடக்கிறோம். உங்க வாழ்க்கையில நடக்கிற, நடந்த, நடக்க போகிற எல்லா காரியங்களும் உங்களுடைய பார்வையில் அது தீமையாக தோன்றலாம், உங்களுக்கு அது நஷ்டமாக தோன்றலாம், உங்களை சோர்வுபடுத்தக்கூடியதாக தோன்றலாம், உங்களை அவமானப்படுத்துவதாக தோன்றலாம். ஆனால் நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக நீங்க போய் கொண்டிருந்தாலும் கர்த்தர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, அது நன்மைக்கு எதுவாக தான் நடக்குது. அப்ப நம்ம நினைக்கலாம், நன்மை ஒண்ணும் நான் வந்து பார்க்கலீங்களே, எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணும் நடக்கலையே, எத்தனையோ மாதங்கள் ஆயிற்று, வருஷங்கள் ஆயிற்று, இன்னும் ஒண்ணும் நடக்கலையே கர்த்தரே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நிச்சயமாக நடக்குங்க. ஏன்னா சொன்னது மனுஷன் சொல்லல, கர்த்தர் வந்து சொல்லியிருக்கார். கர்த்தர் சொன்ன வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்து வழியாக கர்த்தர் இந்த நாளில இந்த வேலையில உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நடைபெறுகிற ஒவ்வொரு காரியமும் நிச்சயமாக நன்மைக்கு ஏதுவாக நடந்து முடியும். சாட்சியா நிறுத்துவார் பாருங்க, நிச்சயமா சாட்சியாக நிறுத்துவீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை சாட்சியாக நிறுத்துவார். கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் ஒருவரே ஞானம் உள்ள தேவனாயிருக்கிறார். ஆனால் நீங்க கவலைப்படாதீங்க. ஒன்று மாத்திரம் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மனசுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு நடக்கிறது அது நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைகள்ல சமாதானத்துக்கு ஏதுவானவைகளேன்னு சொல்றார். அப்படி அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த நாட்களில என்ன எதிர்பார்த்திருந்தாங்க, எதனால் அந்த வார்த்தையை சொன்னான்னு பாத்தீங்கன்னா, அவங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திற்கு, கானான் தேசத்திற்கு போகணும். ஆனால் இவர்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்ததுனால கர்த்தர் சொன்னபடியே அவர்கள் சிறையிருப்புக்குள்ளாக போனாங்க. அந்த எழுபது வருஷம் சிறையிருப்புல இருக்கிற அந்த நாட்களில தான் அவங்களுடைய உள்ளம் ஏங்குது. மீண்டுமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு போக மாட்டோமா, அங்க போய் சேர மாட்டோமா, நம்ம நல்லா இருக்க மாட்டோமா அவங்க அப்படின்ட்டு அவங்களுடைய உள்ளம் ஏங்குது, எதிர்பார்க்குது. எப்ப போவோம், அந்த காரியம் நடந்தேறணுமே எதிர்பார்க்கு.
ஆனால் அவர்கள் வாழ்ந்த சூழ்நிலை அவர்களுக்கு சாதகமாக இல்லாதது போல காணப்பட்டாலும் கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நான் உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் தீமைக்கு அல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவானவைகளே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த நாளில கர்த்தர் அதே வார்த்தையின் வழியாக உங்களிடத்துல பேசுகிறார். உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடப்பது போல உங்களுக்கு காணப்படாவிட்டாலும் உங்கள் மீது நினைவாய் இருக்கிற நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற அந்த காரியங்களில, எதிர்பார்த்து ஏக்கத்தோடு இருக்கிற அந்த காரியங்களில, நெடு நாட்களாக உபவாசம் ஜெபம் செய்து காத்திருக்கிற அந்த காரியங்களிலே கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்ய போறாருங்களா? சமாதானத்துக்கு ஏதுவான நல்ல முடிவை தரப்போகிறார். அல்லேலூயா. நீங்கள் சமாதானப்படும்படியாக, சந்தோஷப்படும்படியாக, நீங்கள் நிம்மதியாக இருக்கும்படியான நலமான முடிவுகளை உங்களுக்கு தரும்படியாக அவர் உங்கள் மீது நினைவா இருக்கிறார். அப்ப நம்ம என்னதான் செய்யணும்? சரி, இதெல்லாம் அவர் செய்யறாருன்னு நீங்க சொல்றீங்க, அப்ப நான் என்னங்க செய்யறது அப்படின்னு கேக்குறீங்களா? அவர் ஒன்னே ஒண்ணு சொல்றாரு, எனக்குள்ள நீ திடப்படுத்திக்கோ, எனக்குள்ளாக உன்னை திடப்படுத்திக்கோ. எப்படி திடப்படுத்திக்க முடியும்? விசுவாசத்துல நிலைத்திருக்கணும். கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார், அவர் செய்வார். இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அவர் என் கூட இருக்கிறாரு. அவர் என் கூட இருக்கிறதுனால எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாக நன்மைக்கு ஏதாவது முடிவு செய்வார். அவர் சொல்லியிருக்கிறபடி எனக்கு செய்வாருன்ட்டு விசுவாசித்து நாம் கர்த்தருக்குள்ளாக நம்மை திடப்படுத்திக்கணும். ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்துல பாக்குறோம், சவுல் தாவீதை கொலை செய்யும்படியாக அழிக்கும்படியான அந்த சூழ்நிலையில அவர் அந்த இஸ்ரேல் தேசத்துல இருக்க முடியாத படிக்கு ஆங்காங்கே அவர் போய் அலைஞ்சிட்டு இருக்கிற ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் சிக்லாகுல வந்து அவர் இருக்கிறார். அங்க இருக்கிற அந்த சூழ்நிலையில அங்க என்ன நடக்குது? அவங்க இருந்த அந்த சிக்லாகு பகுதியில இருந்தா அவங்க மனைவிமார்கள் அவங்க பிள்ளைங்க எல்லாரையும் என்ன பண்ணிடுறாங்க, பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்ப அங்க ரிட்டர்ன் வந்து அந்த ஊர்ல பார்க்கும்போது, சிக்லாகுல பார்க்கும்போது யாருமே இல்லை, எல்லாம் சிறை பிடிச்சுன்னு போயிட்டாங்கன்னு பார்க்கும் பொழுது தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் தங்கள் பலன் எல்லாம் போகும் வரைக்கும் வந்து என்ன பண்ணாங்களாம், அவங்க வந்து அழுந்தாங்கன்னு பார்க்கணும். ஆனா அங்க ஒரு காரியம் நடக்குதுங்க. அழுதுட்டு அந்த ஜனங்க அப்படியே இருக்கல, இதுக்கு காரணம் எங்களுக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு காரணம் தாவீதுன்ட்டு அவனை கல் எறிய பார்க்கிறார்கள். கூடவே இத்தனை வருஷம் கூட இருந்தவங்க தான். ஆனா இப்ப அவங்களுக்கு நஷ்டம், அவங்களுக்கு ஆபத்து, அவங்களுக்கு எதிர்பாராத காரியம் நடந்த உடனே யாருக்கிட்ட வந்தாங்களோ அந்த தாவீதே வந்து என்ன பண்றாங்க, விரோதிக்கிறாங்க, கல் எடுத்து அடிக்க பாக்குறாங்க. ஆனா தாவீது என்ன செய்யறான்னா, தாவீது தன் கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்திக் கொண்டான்னு பார்க்கணும். ஒண்ணு சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தை பார்த்தீங்க. அது போலதான் கர்த்தர் இந்த நாளில நமக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக இருந்தாலும், மனிதர்கள் எப்படி மாறி போனாலும், நீ தாவீதை போல நீ வந்து என்ன பண்ணு, கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்திக் கொள்ளுன்னு கர்த்தர் சொல்றார். எனக்குள்ளாக உன்னை திடப்படுத்திக் கொள், திடப்படுத்திக் கொள். அப்ப நம்ம கர்த்தர் எனக்கு இருக்கிறார், கர்த்தர் எனக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிப்பாரு அப்படின்ட்டு நம்ம நிற்கும் பொழுது கர்த்தர் நம் சார்பில் நமக்காக சொன்ன காரியங்கள் ஒவ்வொன்றையும் நமக்கு செய்து நம் வாழ்வில் மகிமைப்படுவார். தாவீது சொன்னார் இல்லையா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பாருன்னு சொன்னாரு. செஞ்சு முடிச்சாரா இல்லையா? முடிச்சாரு. சவுலுக்கு அடுத்தபடியா தாவீது தான் வரணும்னு கர்த்தர் போட்ட பிளான் எத்தனை வருஷங்களானாலும் அது அப்படியே நடந்தது. ஏனால் அவர் பொய்யுரையாத தேவன். ஒரு விஷயம் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொன்னவர் அவர் அப்படியே செஞ்சாருங்க. உங்களுக்கும் இந்த நாள்ல சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற உங்களுக்கு நடைபெறுவதெல்லாம் நிச்சயமாக அவைகள் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்குது உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காத்திருக்கிற எல்லா காரியங்களும் தீமையை போல காணப்ப காரியங்கள் நடைபெறுவதாக காணப்பட்டாலும் அந்த விஷயங்களில உங்களுக்கு சமாதானத்தை, நன்மையை, ஆசீர்வாதத்தை தான், வெற்றி தான் கட்டளையிடுவேன் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த கர்த்தர், தன்னுடைய ஒரே பேரான குமாரன் என்று பாராமல் நமக்காக ஒப்பு கொடுத்த கர்த்தர் பிதாவாகிய தேவன் அப்படியே உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம் ஒவ்வொருவருக்கும் செய்வாருங்க. நிச்சயமாக கர்த்தர் செய்வாருங்க. உங்களை சாட்சியாக நிறுத்துவார். அதனால கர்த்தர் இந்த நாள்ல தந்த அந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் என்று பைபிள் சொல்லியிருக்கு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீ விசுவாசிக்க கூடுமானாலாகும் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு சொல்றாரு இயேசு கிறிஸ்து. அதனால விசுவாசிங்க, தேவனுடைய மகிமையை நீங்க காண்பீங்க, அவருடைய அதிசயமான செயலை நீங்க காண முடியும், அனுபவிக்க முடியும். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் தாமே நிச்சயமாக இந்த வார்த்தையின்படி உங்களுக்கு செய்வார். உங்கள் வாழ்வில் மகிமைப்படுவார். நீங்க சாட்சியாக நிற்பீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, அருமை இரட்சகரே, தூயாதி தூயவரே, எங்கள் தூய ஆவியானவரே, துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரரே, இந்த நாளிலுமாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில அருமை பிள்ளைகளோடு நீ பேசினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த செய்தியின் வழியாக நீ பேசினபடியே எங்கள் நிலைமையை அறிந்தவராக நீ பேசியிருக்கிறீர். நிச்சயமாக நீ பேசினபடியே எங்கள் வாழ்வில் நீ செய்வீர். எங்களுக்கு நடைபெறுகிற எல்லா காரியங்களும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும் என்று நீ சொல்லியிருக்கிறீங்க, நடக்கிறது என்று சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற விஷயங்களில எங்களுக்கு தீமைகள், எங்களுக்கு சமாதானத்துக்கு எதுவான, நன்மைக்கு எதுவான, வெற்றிக்கு எதுவான நல்ல முடிவுகளை தான் தருவீங்கன்னு நீங்க பேசியிருக்கிறீங்க.
நாங்க நிச்சயமாக நீர் அப்படி செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து நீ சொன்னபடி உமக்குள்ளாக நாங்கள் எங்களை திடப்படுத்திக் கொள்ள இந்த வேலையில் ஒப்பு கொடுக்கிறோம். உமது கிருபையினாலே நீரே எங்களை திடப்படுத்துவீராக ராஜா. ஆம் தகப்பனே, இந்த ஜெபத்தை நீ கேட்டபடிங்க நன்றி. அருமை பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீ சாட்சியாக நிறுத்த போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னுமாக இந்த வீடியோ இதுக்கு பின்பாக யாரெல்லாம் தகப்பனே போய் பார்க்க இருக்கிறாங்களோ ஒவ்வொருவரோட நீங்க பேசுங்க, அவர்களுக்கும் அப்படியே செய்யுங்க ராஜா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்ப என்று சொல்லியிருக்கீங்க. அப்படியே உமது மகிமையான செயலை உமது பிள்ளைகள் காணட்டும், அனுபவிக்கட்டும், சாட்சியாக நிறுத்துங்கப்பா. நீங்க அப்படியே செய்வீங்கப்பா. நீ அப்படி செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் இந்த உமது ஜீவ வசனங்கள் மூலியமாக பிள்ளைகளோடு பேசி பிள்ளைகளை திடப்படுத்தினதற்காக உமக்கு நன்றி அப்பா. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்னவரே, அப்படியே நீர் இவர்களுக்கு செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கைவிடவே மாட்டீங்க ராஜா, கைவிடவே மாட்டீங்க. நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. துதி கன மகிமைகள் உமக்கே நான் செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெயம் பெற்ற நாமத்தில் இந்த ஜெபத்தை கிருபையாக ஏற்றுக்கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.